பார்த்தீங்கன்னா கிரி சஃபாரியில் தான் இருக்கும். சாரி, சஃபாரிக்கு வந்தோம். வந்த இடத்துல சின்ன ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. சவுண்டு கேட்பீங்க.
ஆமாம், கால் தடம்.
எப்படி போயிருக்கு பாருங்க. பாருங்க, முன்னாடி இந்த மரத்துக்கிட்ட படுத்திருக்க பாருண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ருக்கு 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 ருக்கு
இந்த மரத்துக்கிட்ட படுத்திருக்க பாருண்ணா. இந்த படுத்திருக்க பாருண்ணா மரத்துக்கிட்ட. 2 2 2 2 பாருங்க, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்ரு கூட இல்லை, ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் சிங்கம் படுத்துட்ருக்கு. நம்ம நேரில் ரியலாக பார்த்துட்ருக்கோம் ஓப்பன் ஜீப்பில்.
உள்ள ஒரு ஹண்டிங் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ போனோன்னே பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு. மான் வந்து ஒரு மாதிரி மரண மூலம் கொடுக்குற மாதிரி ஒரு சத்தம். அதான் அவர் சொல்கிறாரு, சாம்பார் டியர் கால் லைனசஸ் உள்ளே போயிருச்சு அப்படின்னு சொல்கிறார். இந்த
சார் கேட்குது பாருங்கள். Lion ஃபாரஸ்ட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். கிரி சஃபாரியில் தான் இருக்கும். சாரி, சஃபாரிக்கு வந்தோம். வந்த இடத்துல சின்ன ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. சவுண்டு கேட்பீங்க. நாங்கள் வெளியே நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா யாராவது ஆள் இருப்பாங்க. எப்படி இருக்குன்னு ஏன்னா எப்படி இருக்குன்னே தெரியாது. நாங்கள் வாட்டு கிளம்பி இங்கே வந்துட்டோம். Guys good morning. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்துட்டோம். நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவரே வெயிட் பண்ணோம். ஒரு மாதிரி பயத்தோடு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சஃபாரி ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்க ஜீஃபெல்லாம் அங்கே நின்றுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? பின்னாடி இருங்க, அதை அப்படியே காட்டுறேன். அவங்க ஜீஃபெல்லாம் அங்கே நின்றுருக்கு. சஃபாரி ஜீப்பில் நம்ம ஃபஸ்ட்டாக போக போகிறோம். அதாவது நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டாக நம்ம சஃபாரி ஜீப்பில் போயிடுவோம். இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சஃபாரி போகும்போது எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா ஆப்போசிட்லேயே சிங்கத்தை வச்சுட்டு வெளியே நின்றுட்டு இருந்தோம். அதை நினைக்கும் போது பீதியாக இருந்துச்சு. சரி ஓகே வாங்க அப்படியே போகலாம், பார்க்கல எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சிங்கம்லாம் வந்திருக்கு. அதை வீடியோ அனுப்பிச்சிருக்காப்புல. இங்கே பாருங்கள், அவங்க செக் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொட்டீன் செக்அப் மாதிரி ஃபுல்லும் அப்படியே செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதாவது எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லி மரத்தில். அதுக்கப்புறமேட்டு இந்த வண்டி இந்த இதை தாண்டணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காடு தான், சிங்கம் வாழ்கிற காடு தான். சிங்க சவுண்டு பார்த்திங்கன்னா அங்கே அதாவது அந்த அந்த அதுக்குள்ளே சிங்கத்தை அடைச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது கூண்டெல்லாம் அடுக்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சிங்கத்தை பிடிக்கிற கூண்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் ஃபஸ்ட் லைட் அடித்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் அப்புறம் உள்ளே விடுவாங்க. குளிர் தாங்க முடியலைங்க, நடுங்குது வேறு, பேசும்போதே வாய் குளறுது எனக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே சிங்கம் வந்து நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ நேரம் இங்கே இருந்தீங்க அப்படின்னாங்க. சார் எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னோம். அப்புறம் இது சேஃப் கிடையாது, அதாவது வெளியே சேஃப் கிடையாது, இப்போ உள்ளேயுமே சேஃப் கிடையாது, இங்கேயுமே பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் சிங்கம் வந்திருக்கு. ஆனால் இங்கெல்லாம் சிங்கம் வந்திருக்கு. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆட்கள் அதிகமாக இல்லாமல் தனியாக நின்னோம் அப்படின்னா சுத்தமாக சேஃப் கிடையாது. வாங்க உங்களுக்கு என்ட்ரன்ஸ் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இருங்க, இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அவரே பார்த்திங்கன்னா சஃபாரி கார் வந்து உள்ளே புதுசு தான் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி உள்ளேயும் அலோவ் பண்ணாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிறோம் டூரிஸ்ட்டு, வேறு யாரும் வரல. இங்கே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா லைனை வந்து ரியலாக அவங்க கூப்பிட்டு போய் சஃபாரியில் கூப்பிட்டு போய் அவங்க காட்டுவாங்க. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிளம்பும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மக்களே பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் அப்படியே மீட் பண்ணியிருந்தோம். அவர் நம்மகிட்ட பேசியிருந்தாப்புல. அவரோட சஃபாரி, அவரோட ஜீப்பில் தான் போகிறோம். சஃபாரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 800 ரூவா புக் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பர்மிட் மட்டும்தான் 800 ரூவா. அது போக வந்து நாங்கள் தனியாக வந்து கேமராவுக்கு 200, இப்போ அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து 2600 ரூவா 200 சேர்த்து வாங்கினாங்க.
ஏய், அங்கேயே நிற்கிறாரு, அங்கேயே அங்கேயே நிற்கிறாருன்னு அங்கே பாரு, ரெட் கலர் என்னமோ தெரியுது பாரு, கண்ணு.
எங்கண்ணா எங்கண்ணா காணா? ரெட் கலர் இல்லையா? தெரியலையாண்ணா.
இரு இரு, முன்னாடியே நிற்கிது.
அதாவது முன்னாடியே நிற்கிதுங்கிறார் அண்ணா வேறு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜீப் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் இல்லை. எங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். பின்னாடி சீட் இருக்குது, ஃப்ரீ சீட் தான். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த ஜீப்பில் கிளம்புறோம்.
ரொம்ப கேஷுவலாக தான் இருக்குமாமாடா நீங்கள். உள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்காமா, அது உள்ள வில்லேஜ் இருக்காமாடாருன்னு.
இதுக்குள்ளேயா? என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம், இதுக்குள்ளேயே வில்லேஜ்.
இதுக்குள்ளேயா?
இப்போ நம்ம எப்படி ரிசார்ட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே யானை காட்டுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிற மாதிரி இதுக்குள்ளேயே வில்லேஜ் இருக்காமா.
யானை காட்டுக்குள்ள வில்லேஜ் இருக்காங்க, சிங்க காட்டுக்குள்ள.
சிங்க காட்டுக்குள்ள இருக்கு. அவங்க ஏதோ இந்த அசால்ட்டாக கூல் லிப்பெல்லாம் தூக்கி போடுவானுங்களாமா சிங்கத்து மேலே.
ஐயோ,
அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக ஒன்றுமே செய்யாதாமா. இப்போ நம்ம உட்காந்துட்டோம்ல, அந்த கேட்டை தாண்டி கேட்டு வரைக்கும் வருமா, கேட்டை தாண்டி எட்டு குச்சா வந்து போகுமாமா.
ஏன்னா அவ்வளோ இருந்தால் இப்போ நம்ம
Girnar Nature, so Girnar Wildlife Sanctuary is around 180 square kilometer.
Gujarat wildlife sanctuary 180 square kilometre, Girnar.
Girnar Wildlife Sanctuary is around 180 square kilometer, and most of dry and deciduous forest and 80% teakwood.
Ah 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 ah. Oh,
This is artificial pond, artificial water point.
water point drinking for lion. Ah
Drinking for lion, leopard, spotted deer, sambar deer.
ah ah. No lion attack here? Human lion?
No, no, lion is a royal animal,
Ah,
so he don't attack any human.
friendly. Ah, human friendly.
Ah, yeah, friendly, friendly.
கண்ணாடி இறக்கிட்டாங்கண்ணா முன்னாடி ஓப்பன்.
ஆமாம், ஓப்பன். பாருங்க, அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க.
சிங்கம் தண்ணி குடிக்க.
ம்.
39 types of mammals.
Oh, 39 types of mammals found in Girnar Wildlife Sanctuary.
Mammals. Girnar Wildlife Sanctuary.
Ah
So top lion, leopard, spotted deer, sambar deer, blue bulls, hyenas, porcupines.
ah Ah. Hyena here, hyena, hyena.
Yeah. But hyena here, but
How? Ah ah. Rare.
mostly rare sighting because he was a nocturnal animal.
Ah ah
So I sound calling 2-3 times, but I never seen on safari.
ah. Shy type, shy type. Ah, like leopard.
Like leopard.
Oh, 70 100, 700 plus.
Plus 700 plus.
Total Gujarat 700 plus lion.
Total Gujarat lion.
Ah,
And a natural habitat, open forest and natural habitat.
natural open. Ah ah.
கால் தடம் ஏன்னா ஃபுட் பிரிண்ட்.
ஆமாம், கால் தடம்.
માદા બેઠી આગળ લ્યો, આગળ લ્યો, આગળ લ્યો.
நான் படுத்திருக்க பாருங்க, இங்கே முன்னாடி இந்த மரத்துக்கிட்ட படுத்திருக்க பாருண்ணா.
எங்கடா?
See, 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 see.
இந்த மரத்துக்கிட்ட படுத்திருக்க
ஆ ஆ ஆ ஆ ஆ.
You get up, get up.
பாருண்ணா.
ருக்கு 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 ருக்கு.
இந்த படுத்திருக்க பாருண்ணா மரத்துக்கிட்ட. ரெண்டு 2 2 2 2. Okay okay
மக்களே பார்க்குறான் பாருங்க. ஆ பையா, super super super.
ah ah
Please, near, close, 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 close.
okay okay. Close close. அமைதியாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க.
Please, please, sit, sit, and close.
உட்காருங்க உட்காருங்க.
Is a two lion, one lioness lion, one male lion and a lioness.
Ah Ah ah.
Okay okay okay. Super super, nice.
ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம்.
ஒரு பெண் சிங்கம். ஆ
சூப்பர் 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 பையா.
இருங்க பக்கத்து
அச்சா, வா வா, சூப்பர்.
பாருங்கள், உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்ரு கூட இல்லை, ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் சிங்கம் படுத்துட்ருக்கு. நம்ம நேரில் ரியலாக பார்த்துட்ருக்கோம் ஓப்பன் ஜீப்பில். My God, first time.
No, male sighting is very rare because male is lazy. So 24, 18 hour he is on
Okay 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 okay. Ah
sleeping.
sleeping.
Ah.
ம் ம்.
Male sighting is very rare, very rare.
Very rare. Ah yes. பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். திரும்பிட்டான், மூஞ்சி திருப்பிட்டாங்க ரெண்டு பேரும். ஃபோட்டோவுக்கு ஃபோஸ் கொடுக்க மாட்டாங்களே.
મારું ધ્યાન પડી ગયું, મોરલા બોલતા હતા માંથી મારું ધ્યાન પડી ગયું આને કોઈ.
Okay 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 okay. வரோம் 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 வரோம்.
சார், சத்தம் கேட்டு போயிருக்கிறாருங்க.
ஆ எஸ், ஆமாண்ணா.
ஆண் சிங்கம் பெண் சிங்கம் ரெண்டுமே.
ஆ ஆமாண்ணா. போயிட்டாங்க.
અવાજ ખતમ, અવાજ કરો, અવાજ.
And this is an <coughs> natural habitat resident, proper resident.
ம்.
Asiatic lion is only Gir and Girnar.
Ah, yes yes.
Is last home of Asiatic lion. Gir and Girnar is and is live and natural habitat.
ம் ம்.
வேட்டையாடி
எலும்பு.
Bone, deer bone,
Yeah, deer bone.
deer.
Lion is hunting and
ம்
Stick what purpose?
because lion leopard is seeing this શું કહેવાય લાકડીને, seeing this, so he understand
Stick.
ம்
this is a staff, this is a not any problem.
Stop.
ம். Stick
இந்த குச்சி இருந்தால் இவங்க வந்து Stop, இவங்கனால நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்குவாங்க.
stop. Okay okay okay.
How many years you guiding?
3 years.
3 years.
3 years. This safari open how many years?
3 years.
3 years.
ம்.
New.
New.
Old is Gir.
Old is Gir.
Sasan Gir.
Sasan Gir. Because Sasan Gir is 50 to 55 years safari.
Sasan Gir best, this one best.
This jungle sighting you lion or leopard sighting so close.
இது சொல்கிறாரு.
See saying calling deers calling.
ம் ம்.
Deer calling.
ஒரு சிங்க காட்டுக்குள்ளே நடந்து போகிறோம். இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா
கூட்டு போங்க
ஆ
அப்படின்னு கேட்டுட்டதுனால
ம் கூட்டிகிட்டு போகிறாங்க.
கூட்டிட்டு போறாங்க.
Check point. See, this is a lion footmark.
ம் ம் ம்.
Showing.
Yes yes.
This is our checkpoint. So this is a sensitive area.
Sensitive area.
Yeah, lion leopard movement night time. This area also.
Night time.
હા.
Lion ஃபாரஸ்ட்டில் நடந்து போயிட்டுருக்கோம்.
આ ઘડીક જ બેઠો આમાં.
சர்வே பண்ண முடியும்.
குழப்பம் எடுத்துக்கலாம்.
ஆ S.
This is a lion's footmark.
ये जब बन रहा था ना तब इधर से चला तो टूट गया और इधर का
Ah,
English માં કયો તો
ஃபுட் பிரிண்ட்.
हाँ, footprint.
रह गया।
जब ये बंद this construct new, so lion is walking and
ah
ah ah,
this because
S S.
அதான் புதுசாக காங்கிரீட் போட்டப்போ கால் வச்சிருச்சு.
அது கால் வச்சிருச்சு.
Lions, male lions weight is 180 to 200 kilograms.
O, 200 kilo வரைக்கும், 200 kilo. Ah ah
O
And female is 160 to 180 kilograms weight.
ah Ah ah
But he is very aggressive and his hunting time is very aggressive. Never give up attitude because he is king.
ah King.
So he is hunt any animal.
Ah
Sambar weight is 200 to 200 to 300 kilograms.
ம் ம் Ah ah
But
ah
lion is hunting time is very aggressive and never give up.
ah
He is hunting on sambar.
Ah
So sambar die, yeah, lion die.
Ah
This fight is never close.
Ah
இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கீரோட ஃபாரஸ்ட். அந்த வியூ பாயிண்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மலையில் இருக்கிறத விட இந்த சமதளத்தில் தான் அதிகமாக இருக்குமாமா சிங்கம்.
Grassland area, so lion and most of so <coughs> resident proper here because this is a flat area, so hunting is easy, suitable for hunting.
ah Flat area suitable for hunting.
So this area is lion's kitchen.
Kitchen.
<laughs>
Lion's kitchen. மக்களே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கேட்டுக்கிட்டனால அவங்க இது தங்குற இடத்துல கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த சிங்கர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் வந்திருக்கு. அதை அப்படியே வீடியோ எடுத்திருக்காப்புல. அவர் பேர் தான் பார்கவ். அந்த வீடியோ நான் அதில் ஆட் பண்ணுறேன். இவர் தான் நம்ம பிரதர், இவர் தான் வந்து அந்த சிங்கத்தை வீடியோ எடுத்திருக்காரு.
This is Instagram ID is Bhargav Forest and this is suited this video.
ah ah Okay okay okay, அதை நான் அட்டாச் பண்ணி போடுறதில்ல. யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நான் அதில் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டாக போய்ட்டு பார்த்தீங்களா, அவர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன்லாம் ஷூட் பண்ணது. அவரோட அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கேட்டு அவரோட பர்மிஷனோட தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதில் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். அதையும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அவர் எடுத்த வீடியோ. அந்த இடத்துல நம்ம நிற்கும்போது நமக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு தெரில அந்த எக்ஸ்பீரியன்ஸை.
So 200 to 300 kilograms
சிங்கத்தோட மெயின் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இதான். நம்ம இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு.
Ah ah
and His antler is 1 to 1.5 feet.
Ah.
So lion is catch easily because he is don't fast move jungle.
oh. ah. Ah ah.
So lion catch easily.
Easily. Ah.
And lion hunt one male sambar deer. So 8 to 10 days he is only eating and resting.
Okay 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 okay.
ஓ, ஒரு சாம்பார் டியரை சாப்பிட்டுச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுத்துரும். ஏன்னா ஆ
அதான் இப்போது அந்த டைமு, அதை வேட்டையாடுற டைம் வந்து அந்த காலையில் அந்த ஒரு 9 மணி வரைக்கும் தான்.
ஆ
சரியா? அந்த 8லேருந்து அந்த அதாவது விடியற்கால் நைட்லேருந்து அந்த விடியற்காலைல வரைக்கும் தான். முக்கியமாக விடியற்காலையில் தான் அக்ரெசிவாக வேட்டையாடுமாமா.
ஓகே ஓகேண்ணா. ஆ
சரியா? அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டைம்லலாம் சிங்கமெல்லாம் வேட்டையாடாதாமா பெருசாக.
ஆ ஆ
சரியா? இது வந்து முக்கியமாக இந்த சாம்பார் டியர், மேல் டியர் வந்து சிங்கத்துக்கு வந்து ரொம்ப பிடிச்ச உணவாமா.
ஆ
ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேட்டையாடாதாமா.
ஆ
இந்த மாதிரி வேட்டையாடிருச்சுன்னா 8-10 நாளைக்கு அது அப்படியே அதை வச்சு சாப்பிட்டு ஓட்டிக்குமாமா.
அதை வச்சு சாப்பிடும். ம்.